இரவில் விழிப்பு வந்தால், ஒருவருக்கு இரவில் விழிப்பு வந்து இந்த துஆவை ஓதி மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தாலா அதனை ஏற்காமல் இருப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த துஆ: லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி அல்லாஹு மக்ஃபிர்லி. பொருள்: வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாருமில்லை. அல்லாஹ் மிக பெரியவன். இந்த துவாவை ஓதி பலனடையுங்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். நமது மற்ற துவாக்களையும் பார்த்து பயனடையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.